ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம் வாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாமா? நான் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காயை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோம்போடு தான் போடணும், கோம்பு இல்லாமல் போடக்கூடாது. இப்படி வரைஞ்சி நீங்கள் குழம்பு வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து மசாலா அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் தக்காளி, அதுக்கு தேவையான புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து கடாயில் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காயை போட்டு நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா அப்படியே அந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு வெங்காயம் தக்காளி வணக்கிறதுக்காண்டி நான் பாத்திரம் வச்சுருக்கேன். வாங்க பார்த்துக்கலாம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். ரொம்ப வதங்காமல் கொஞ்சம் ஒரு அரை வேக்காடு வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் வெந்துருச்சுன்னா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் நம்ம அரியறது தான் இருக்குது. அந்த எண்ணெய் கத்திரிக்காயோட குழம்போட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் என்றைக்குமே வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போடக்கூடாது, நல்லா முழுசு முழுசாக போடணும். அப்போ தான் அந்த எண்ணெய் கத்திரிக்காயோட டேஸ்ட்டே வந்து நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு தேவையான மசாலா அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன், வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கூட சேர்த்தா கூட நல்லா கலர் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதுலேயே நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காயும் சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிறதுக்கு வதக்கி அரைச்சோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக வதங்கிருக்கு. நான் இப்போவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கியிருக்கேன். 2 பூண்டு பல் கூட அதில் சேர்த்துக்கிறேன். இது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த கத்திரிக்காயை வதக்கணும் இல்லையா? இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா புளி கொஞ்சம் ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதை கரைச்சிட்டு நம்ம தேவையான பொருளெல்லாம் போட்டு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு இந்த புளியிலே நல்லா கரைச்சி வச்சுருந்தோம்னா அந்த பேஸ்ட்டு கூட சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுட்டு கத்திரிக்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து புளியை கரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வந்து நான் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புளி தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்ததுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான மசாலாலாம் நான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா தனியா போட்டிருக்கேன், குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், வரமிளகாய் தூள் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன், உப்பு உள்ள கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தாளிக்க போயிடலாம் நம்ம. இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த எண்ணெயாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் ஊற்றி செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா கடுகு போட்டுக்கிறேன். அதிலே கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் பூண்டு போட்டிருக்கேன். ஏற்கனவே நான் பூண்டு வந்து வெங்காயம் தக்காளியில் போட்டு அரைச்சிருக்கேன், இருந்தாலும் கொஞ்சமாக போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா கூட சின்ன வெங்காயம் கூட கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது, நான் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா 3 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் சோம்பும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மிக்சியில் ஆட்டி வச்சிருந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே போதுமான அளவு தண்ணி எல்லாமே சேர்த்து வச்சுருக்கறனால நான் இனிமேல் எதுவுமே சேர்க்க மாட்டேன். நல்லா இது வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து எடுத்து அப்படியே இந்த கத்திரிக்காயை எடுத்து நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதித்து எண்ணெய் திரிஞ்சு வரும்போது நம்ம அந்த கத்திரிக்காயை சேர்த்துட்டு நம்ம இறக்கிக்கலாம் குழம்ப. 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. எண்ணெய் திரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கிக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டேன். உங்களுக்கு இந்த குழம்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.